வணக்கம் நண்பர்களே, நான் PAMBAN VIYAPARI. இன்றைக்கி வந்துட்டு நான் தூத்துக்குடி போகிறேன். போட்டில் உள்ள மடி வேலைக்காக போகிறேன். அதை தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்க மறக்காமல் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம இந்த வீடியோவுக்கும் லைக் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே போகும்போதே வந்துட்டு நான் என்னென்ன டீட்டெயில்ன்றதை நான் அப்படியே வீடியோக்குள்ளே சொல்கிறேன். இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மூணு நாற்பத்தி மூணு. நாலு மணிக்கு வந்து இங்கே பாம்பன் பஸ் ஸ்டாண்டில் வண்டி வந்துடும். அங்கேருந்து நம்ம அப்படியே கிளம்பி நேராக போகிறது தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இப்போ வந்துக்கிட்டு இந்த வண்டியில் ஏறி தான் நான் தூத்துக்குடி போக போகிறேன். அப்படியே போகிற வழியில் நான் என்ன விஷயத்துக்காக போகிறேன் அப்படின்றத சொல்கிறேன். வாங்க அப்படியே கண்டினியூஸாக வீடியோ பாருங்கள். நாங்கள் வந்து ஒரு ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே தூத்துக்குடி போகணும்னு சொல்கிறதுக்காக தான் ஒரு நாலு மணிக்கு நாங்கள் கிளம்பி பிளான் பண்ணி போகிறோம். தூத்துக்குடி போகிறதுக்கு ஒரு நாலு மணி நேரம் ட்ராவலிங் டைமு. ஸோ முன்னக்கூடி எல்லாத்தையும் பிளான் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கரெக்டாக காலையில் ஒரு ஏழரை போல் நாங்கள் தூத்துக்குடி ரீச் ஆனோம்.
வேறு பிஸ்னஸ் லெதர்.
தூத்துக்குடி வந்துட்டோம் தூத்துக்குடி வந்துட்டோம். நம்ம தூத்துக்குடி போனது முதல்ல போனது வந்து போட் ஹார்பர் தான். அங்கே போய் தான் நம்ம மடியை கட்டுற மேஸ்திரியை வந்து பார்ப்போம். மேஸ்திரியை பார்த்து அவர்கிட்ட ஆல்ரெடி எல்லாமே பேசியிருப்போம். அதனால் அவர்கிட்ட வந்து இந்த மடியை கொடுத்த உடனே அவங்க எல்லோரும் இந்த மடியை இறக்க ஆரம்பித்தாங்க. உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். நண்பர்களே, இங்கனைக்கு தான் வந்து மடியை இறக்கி வேலை பார்ப்பாங்க. இது வந்து மடி கட்டுறதுக்குன்னே உள்ள ஒரு இடம். பார்த்திங்கன்னா நம்ம கொண்டு வந்திருக்க மடியை இங்கே இறக்கி போட்டு வேலை பார்ப்பாங்க. என்ன சித்தப்பா கிளம்பிட்டீங்களா? வீட்டில் காணாமா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மடியெல்லாம் இறக்கி போட்டாச்சு. நம்ம கொண்டு வந்த மடி இந்த ஒன்று இந்த ஒன்று கிடக்கு, அப்புறம் அந்த அங்கே ஒன்று கிடக்கு. மொத்தம் நாலு மடி இறக்கி போட்டிருக்கோம். இப்போ மணி கரெக்டாக டைம் எத்தனை ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்று ஆச்சு. இப்போ கொஞ்சம் நேரம் கழித்து மடி வேலை முடிய கொஞ்சம் நேரம் ஆகும். அதுக்குள்ளே கொஞ்சம் ஊரையும் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் வேலை முடியும், நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம். இப்போ
நான் தூத்துக்குடியில் இருக்கிறனால தூத்துக்குடியை பற்றி ஒரு சில விஷயங்கள் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்ம தூத்துக்குடி தான் வந்துட்டு சிட்டி ஆஃப் போர்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதாவது துறைமுக நகரம். இங்கே கப்பலில் இருந்து வத்திங்கள்லேருந்து எல்லாமே, அதாவது கடல் போக்குவரத்து சம்மந்தப்பட்ட எல்லா பொருளுமே ரெடி பண்ணலாம்.
மீன் பிடிக்கிறது தான் இங்கே வந்து முக்கியமான தொழில். இது தவிர்த்து உப்பளங்களும் டூரிஸ்ட் பிளேஸ் வந்து நிறையா இருக்குது. பிரிட்டிஷ் டைமில் கட்டின கோயில்கள்லாம் தூத்துக்குடியில் நிறையா இருக்கும். அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த ஊர் தான் தூத்துக்குடி. நம்ம வந்து மடியை கட் வேலைக்கு போட்டிருக்கோம் இல்லையா, அதை ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு சாமான் வேணும். அதாவது இந்த நூ மால்க நூல்க இதெல்லாம் வாங்கணும். அது வாங்குறதுக்காக நாங்கள் ஒரு இடத்துக்கு வந்து எங்கள் மேஸ்திரி வந்து போய் வாங்க சொல்லி ஆட்களை அனுப்பி விட்டாங்க. ஸோ அங்கேருந்த நண்பர்களோடு வந்து நாங்கள் அங்கே போனோம். ஏன்னா நான் எங்களுக்கு அந்த வழி தெரியாதுல்ல, அதனால் அவங்கள அனுப்பி விட்டாங்க. ஸோ அந்த நண்பர்களோடு சேர்ந்து நாங்களும் போயிட்டு மாலெல்லாம் எடுத்துகிட்டு திரும்பவும் எங்கே மடி கட்டுறாங்களோ அங்கே கொண்டு வந்து அது எல்லாத்தையும் இறக்கணும். எல்லாமே பிளான் படி கரெக்டாக தாங்க போயிட்டுருந்துச்சி. ஆனால் கடைசியில் என் கேமரா வந்து சொதப்பிடுச்சு. என் கேமரா சார்ஜ் இல்லாமல் கொஞ்சம் மக்கர் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஆட மொபைல் கேமராலேயே நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அவங்க எல்லோரும் வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணதும் நான் கொஞ்சம் நேரம் சரி ஹார்பரை சுற்றி பார்ப்போன்னு அப்படியே ஹார்பர் வழியே கிடந்த போட்டுங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்று ஒன்றா பார்த்துட்டு இருந்தேன். கொண்டு வந்த நாலு மடியில் மூணு மடியை வேலை பார்த்து முடித்ததுக்கப்புறம் கடைசி மடியை எடுத்து அவங்க வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பொருட்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருந்துச்சு, இரும்பு சாமானுங்க இந்த மாதிரி. அதனால் தூத்துக்குடியில் இருக்க இரும்பு மார்க்கெட்டில் போயிட்டு நம்மளுக்கு அது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பித்தோம். ஆனால் எங்களுக்கு எவ்வளோ தேடியும் அந்த பொருள் கிடைக்கல. ஒவ்வொரு கடையாக போய் கேட்டு பார்த்தோம். சரி வேறு எங்கேயாவது கிடைக்குமா அப்படின்னு கேட்டு பார்த்தோம். ஆனால் எங்கேயும் கிடைக்கல. அதுக்கப்புறம் சரி வேலை வந்து மடி கட்டுற இடத்துல முடிஞ்சிட்டுன்னு சொல்லவும் நாங்கள் மடியை ஏற்ற சொல்லிவிட்டு நேராக அங்கேயே கிளம்பி வந்துட்டோம். உங்கள் எல்லாருக்கும் தோணலாம், என்ன மடி வேலைக்கு வந்து நீங்கள் தூத்துக்குடி வந்து வேலை பார்க்குறதா, உங்கள் ஊர்லேயே வேலை பார்க்கலாமே அப்படின்னு. நம்ம ஏன் தூத்துக்குடி வந்து வேலை பார்க்குறோன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு காஸ்ட் கண்ட்ரோல் தான். அதாவது தூத்துக்குடியிலேருந்து ஜாமான் வாங்கி தான் நம்ம ஊர்லேயே வியாபாரம் பார்ப்பாங்க. ஸோ நம்ம தூத்துக்குடியில் வந்து வேலை பார்த்தோன்னா நம்மளுக்கு கொஞ்சம் காஸ்ட் கண்ட்ரோலுக்குள்ளே வரும், கொஞ்சம் செலவுகள் குறையும்.
நண்பர்களே, பார்த்தீங்கன்னா வந்த வேலை முடிஞ்சிருச்சு.
அதனால தான் நம்ம அவ்வளோ செலவழித்து அங்கே போய் இருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு வர்றது.
மடியெல்லாம் வேலை பார்த்து முடிச்சிட்டாங்க.
மற்றபடி இங்கே உள்ள மடி மேஸ்திரிங்கெல்லாம் மடியை நல்லா கட்ட மாட்டாங்க, தூத்துக்குடியில் உள்ள மேஸ்திரி தான் நல்லா கட்டுவாங்க அப்படின்லாம் கிடையாது.
இனிமேல் வந்து நாங்கள் வீட்டுக்கு போகிறது தான். இப்போ கிளம்பிடுவோம், கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவோம்.
எல்லாருமே நல்லா தான் கட்டுவாங்க. நாங்கள் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் ஊருக்கு கிளம்பிட்டோம். எங்களுக்கு தேவையான ஒரு சில பொருட்கள் வந்து ஊரில் கிடைக்கல தூத்துக்குடியில். அதனால் நம்ம ஊர்லேயே வாங்கிக்கலாம், காசு கூட இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வந்த வேலை முடிஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். கரெக்டாக பத்தரைக்கு தான் நாங்கள் ஊருக்கு வந்தோம். இந்த இப்படி தான் வந்து எங்கள் மீனவ வாழ்க்கையில் வந்து சில முக்கியமான நிகழ்வுகள் நடக்கும். என்றைக்காவது ஒரு நாள் தான் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.